மேல்நிலை நீதிமன்றங்களின் நீதிபதிகள் நியமன விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என அனைத்து தரப்பினரையும் இஸ்தானா நெகாரா நினைவுறுத்தியுள்ளது. அந்நீதிபதிகள் நியமனத்தில் ஏற்பட்டுள்ள தாமதம் அரசியலமைப்பு நெருக்கடியை உண்டாக்கி இருப்பதாக எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் தேசிய அரண்மனை அறிக்கை வெளியிட்டுள்ளது. நீதிபதிகள் நியமனம் என்பது முக்கியமான தேசிய விவகாரமாகும். எனவே அதனை விவேகமாகவும் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஏற்ப நெறிமுறையோடும் மேற்கொள்ள வேண்டும். பிரதமரின் ஆலோசனையை பெற்று மலாய் ஆட்சியாளர்கள் மன்றத்துடன் கலந்து பேசி மாமன்னரே நீதிபதிகளை நியமிப்பார் என கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்திலேயே தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் நீதி பரிபாலன துறையில் செக் அண்ட் பேலன்ஸ் எனப்படும் சரிபார்ப்பு மற்றும் சமநிலை இருப்பதை உறுதி செய்வதே அதன் நோக்கமாகும். ஆகவே அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு மாமன்னர் எடுக்கும் முடிவுகள் எந்தவொரு தரப்பாலும் அரசியலாக்கப்படக்கூடாது என இஸ்தானா நெகாரா கூறியது. நீதிபதிகள் நியமனம் சரியான நடைமுறைகளை பின்பற்றவில்லை எனவும் அது குறித்து விசாரிக்க அரச விசாரணை ஆணையம் மற்றும் நாடாளுமன்ற தேர்வுக்குழு அமைக்கப்பட வேண்டும் என்றும் முன்னதாக கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. டத்தோஸ்ரீ ரஃபிசி ரம்லி உள்ளிட்ட ஒன்பது பி கே ஆர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அக்கோரிக்கையை வலியுறுத்தினர். எனினும் நீதிபதிகள் நியமனம் அனைத்தும் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின்படியும் நெருக்கடி எதுவும் எழவில்லை எனவும் தேசிய சட்டத்துறை அலுவலகம் முன்னதாக தெளிவுபடுத்தியிருந்தது. நாட்டின் தலைமை நீதிபதி பதவியில் இருந்து துன் தங்கு மைமுன் துவான் மாட்டும் மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் பதவியில் இருந்து தான்ஸ்ரீ அபாங் இஸ்கண்டார் அபாங் அஷீமும் கடந்த வாரம் கட்டாய பணி ஓய்வு பெற்றதில் இருந்து இந்த நெருக்கடி குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தற்போதைக்கு மலாயா தலைமை நீதிபதி தான்ஸ்ரீ அசானா அஷீம் அவ்விரு பொறுப்புகளையும் தற்காலிகமாக கவனித்து வருகிறார். முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்களில் குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கட்டுமானங்கள் மேம்படுத்தப்படாவிட்டால் சிலாங்கூர் அரசாங்கம் அதற்கான ஒப்புதல் அனுமதியை ரத்து செய்துவிடும் என்று சிலாங்கூர் சட்டமன்றத்தில் இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதி திரும்ப பெறப்பட்ட அந்த நிலங்கள் தேவைப்படுபவர்களுக்கு வழங்கப்பட்டுவிடும் என்று மாநில உள்ளாட்சி மற்றும் சுற்றுலா குழு தலைவர் எங் சுய் லீம் கூறியுள்ளார். இந்நிலையில் கடந்த ஈராயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் முஸ்லிம் அல்லாத வழிபாட்டு தலங்களை கட்டுவதற்கு சுமார் நானூறு நிலங்களை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சம்பந்தப்பட்ட வழிபாட்டு நிர்வாக குழுவினர்கள் இனியும் தாமதப்படுத்தாமல் கட்டுமான பணிகளை உடனே தொடங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
முஸ்லிம் அல்லாத வயது குறைந்த குழந்தைகளை ரகசியமாக இஸ்லாத்திற்கு மதம் மாற்றுவதை ஊக்குவிக்கும் சமய சொற்பொழிவாளர் ஃபிர்டாஸ் வாங்கின் வீடியோ அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எனவே அவ்வீடியோவை நிரந்தரமாக நீக்குமாறும் இனியும் அதனை இணையத்தில் பதிவேற்றவோ அல்லது அதுபோன்ற கருத்துக்களை வெளியிடவோ தடை விதிப்பதாகவும் நீதிபதி அமர்ஜித் சிங் உத்தரவிட்டார். அந்த மதபோதகர் மீது வழக்கு தொடுத்த எட்டு முஸ்லிம் அல்லாத பெற்றோர்களுக்கு செலவு தொகையாக பத்தாயிரம் ரிங்கெட்டை செலுத்துமாறும் ஃபிர்டாஸ் வாங் பணிக்கப்பட்டார். ரகசியமாக இஸ்லாத்திற்கு மதம் மாற விரும்பும் சிறார்களின் கோரிக்கைகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து ஒருவருக்கு தாம் அறிவுறுத்தும் வீடியோவை ஃபிர்டாஸ் வாங் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சமூக ஊடகத்தில் பதிவிட்டார். அது வைரலாகி பெரும் சர்ச்சையை கிளப்ப அவருக்கு எதிராக ஏராளமான போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டன. இதையடுத்து குற்றவியல் சட்டத்தின் கீழ் போலீஸ் விசாரணையும் தொடங்கியது. இந்நிலையில் ஃபிர்டாஸ் மீது வழக்கு தொடுத்த எட்டு பெற்றோர்களும் அவர் சட்டவிரோதமாக நடந்து கொண்டதாக நீதிமன்றம் அறிவிப்பதோடு வீடியோவை நிரந்தரமாக நீக்கவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடுவதை தடுக்க அவரை கட்டாயப்படுத்தும் தடை உத்தரவையும் கோரியிருந்தனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
நாட்டில் சட்டவிரோத குடியேறிகளை குடிநுழைவுத்துறை தடுப்பு மையங்களில் வைப்பதற்கு பத்து நாட்கள் மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்றும் அதற்கு மேற்பட்டு அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் குடிநுழைவுத்துறை திட்டவட்டமாக கூறியுள்ளது. தற்போது மலேசியாவில் இருக்கும் தடுப்பு மையங்களில் சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இருப்பதை உறுதி செய்வதற்கு குடிநுழைவுத்துறை கேபிஐ அமலாக்க முறையை செயல்படுத்தி வருகின்றதென்று இயக்குநர் ஜெனரல் டத்தோ ஜக்காரியா ஷபான் விளக்கமளித்துள்ளார். இன்று வரை தடுப்பு மையங்களில் உள்ள எண்பது விழுக்காடு சட்டவிரோத குடியேறிகள் வெற்றிகரமாக நாடு கடத்தப்பட்டுள்ளனர் என்றும் சுமார் இருபது முதல் முப்பது விழுக்காடு வரை மட்டுமே தங்குவதற்கு இடங்கள் காலியாக உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுமதி இல்லாமல் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திய குற்றத்திற்காக முதலாளிகளுக்கு எட்டு லட்சம் ரிங்கெட் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Northern International Indian Expo Aeon Big Penang Perai Seberang Jaya பினாங்கில் ஒன்பது ஜூலை தொடங்கி பதிமூன்று ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. எண்பது சதவிகித கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount, Aeon Big Penang Perai.
பசார் பெக்கான் அம்பாங் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பிடிக்கப்படும் ஒவ்வொரு எலிக்கும் மூன்று ரிங்கெட் வழங்குவதற்கு MPAJ எனப்படும் அம்பாங் ஜெயா நகராண்மை கழகம் முன்வந்துள்ளது. எலிகளை பிடித்தவர்களுக்காக வெகுமதி கட்டணம் ஜூலை எட்டாம் தேதி முதல் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி வரை பசார் பெக்கான் அம்பாங்கில் காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை செயல்படும் முகப்பிடத்தில் வழங்கப்படும் என அம்பாங் ஜெயா நகராண்மை கழகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. எலிகளை பிடிக்கும் நடவடிக்கையில் பசார் பெக்கான் அம்பாங் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த வர்த்தகர்கள் கலந்து கொள்ளலாம். அம்பாங் வட்டாரத்தின் சுற்று வட்டாரத்தில் தூய்மையை உருவாக்கும் முயற்சியில் மக்களும் பங்கேற்பதை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் எலிகளை துடைத்தொழிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த மாதம் மலேசியா செல்வதற்கு விமானத்தில் ஏறிய பதினேழு வயது பிரிட்டிஷ் இளைஞர் ஒருவர் காணாமல் போனதாக கூறப்படுவதை தொடர்ந்து மலேசிய குடிநுழைவுத்துறை நுழைவு பதிவு சோதனைகளை மேற்கொண்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தமது துறைக்கு அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்றும், இருந்தபோதும் பரிசோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதென்றும் இயக்குநர் ஜெனரல் டத்தோ ஜக்கரியா ஷபான் தெரிவித்துள்ளார். டேவிட் பெலிசோங் என்ற அந்த இளைஞர் கடந்த ஜூன் ஆறாம் தேதியன்று தனது சகோதரரிடம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றார் என்றும், அவர் அதே நாளில் யாருக்கும் தெரிவிக்காமல் கோலாலம்பூருக்கு ஒருவழி விமானத்தில் பயணத்தை மேற்கொண்டுள்ளார் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளன.